எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது மேயர் வந்து சென்னை மேயர் பிரியா, அது வந்து இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரம்னால கொசு நிறையா இருக்கும். அதனால வந்து அதை வந்து தடுக்கணுங்கிறக்காக ஏதோ கொசு வலை கொடுத்துருப்பாங்க போல. அதை ஒரு மீட்டிங், ப்ரெஸ் மீட்டிங் நடக்குது. பிரியா வந்திருக்கு, சேகர் பாபு வந்திருக்காரு. இந்த அறநிலையத்துறை இந்த ஆள் பக்கத்தில் உட்காந்துருக்கு, இந்த ஆள் பேச வேண்டியதானே. இதை விட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, அடிச்சு விடுங்க. ஏம்மா நீ அடிச்சு விடு, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீ சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நம்ம நிருபர்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த பிள்ளை என்ன செய்யுது, கொசு வழங்கும் திட்டம் அப்படிங்குது. ஏங்க இருக்கிற கொசுவே கடிச்சு எங்க எல்லா நோயும் வந்திருக்கு, உலகத்துல உள்ள அவ்வளவு நோயும் வந்துடும் போல. இதுல இந்த பிள்ளை வேற கொசு கொண்டாந்து கொடுக்குறாங்களாம். அப்ப டிஎம்கே அரசாங்கத்துல கொசு மட்டும்தான் கொடுக்க முடியும், மற்றபடி ஊரை திருத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கொசுவை வந்து எங்கெல்லாம் போய் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. இதை பாருங்க, அடிச்சு விடவான். ஒரு அமைச்சர் பேசுற பேச்சாங்க இது. இந்த ஆள்லாம் ஒரு அமைச்சராங்க இருந்தாலும் இந்த அறநிலைத்துறை அதுவும் ஆளுதாங்க. எப்ப பாருங்க ஆன்னு சிரிச்சுக்கிட்டு அதுல ஒரு விபூதி பூசிக்கிடுவாரு, அப்படியே ஒரு பொம்மை மாதிரி வந்துட்டு போவாரு. உடனே இவரை பார்த்து ஸ்டாலின் பேசுறத பார்க்க சொன்னேன், நம்ம இந்த அறநிலைத்துறை 24 மணி நேரமும் கோயில்ல தான் இருக்காராம். நீங்க எதுக்கு கோயில்ல இருக்கீங்க? சாமி கும்பிடவா போயில தியானம் பண்ண போறீங்களா? அங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு உண்டியல் வருது, இதுல எவ்வளோத்த வந்து நம்ம இது பண்ணலாம், சுரண்டலாம், அந்த இதுக்கு தானே உங்க கோயில்ல போய் உட்காந்துட்டு வரீங்க. நல்லதுக்கா போறீங்க நீங்க கோயிலுக்கு? இப்படி இப்படி பேசுறாரு. இது கொஞ்ச நாள் நல்லா இருக்காங்க. அதான் அண்ணாமலைஜி நல்லா போட்டு தாக்கி விட்டுருக்காரு. இந்த இது வந்து ஒரு கொசு வழங்குறதுக்கு எதுக்குமா மேயர் பதவி? சாதாரண ஒரு கிராமத்துல போய் கேட்டாலே அந்த கொசு நிறைய பிடிச்சி கையில கொடுத்து விடுவாங்க வச்சுக்க சொல்லி. நீ எதுக்கு போட்டு இதை வந்து கொசு வழங்குறதுக்கு ஒரு மேயரு, அதை சொல்றதுக்கு ஒரு அமைச்சர். இது இது வந்து தமிழ்நாடா இல்லை கேலி கூத்தான்னு தெரியலன்னு.